உங்க பேர் சொல்லுங்க.
விருத்திரன்.
என்ன படிக்கிறீங்க?
Sixth standard.
உங்களுக்கு தெரிஞ்ச ரைம்ஸ் எதனா சொல்லுங்க.
ரைம்ஸ் எதுவும் இல்லை, இந்த போர்ஷனில் வரல.
சரி, உங்களுக்கு தெரிஞ்ச சினிமா சாங் எதனா பாடுங்க.
நான் ரெடி தான் வரவா அண்ணா, நான் இறங்கி வரவா, தெருகெடுக்கும் சிங்கத்தை சீண்டாதப்பா, எவனடுக்கும் என் ரூட்டு மாறாதப்பா, நான் தனியா வரவா அண்ணா, நான் இறங்கி வரவா.
வேற எதுனா பாட்டு தெரியுமா?
என்ன பாட்டு?
உங்களுக்கு தெரிஞ்சது.
அழ வச்சு என் காலம் வேலை ஏறி போச்சே, பாவமடியா நெஞ்சம் சின்ன எறும்பாச்சே, நாளா இங்க யாரடி நீதான் மொத்தம் பாரடி, காதல் வேற ஏதடி நீதான் மொத்தம் பாரடி, வந்த கொடி என் வண்ண கிளி என் உள்ளால உன்னால காயம், வழி கண்டேனடி உயிர் கொண்டேனடி, அன்பால கூட நீயும் நம்ம சேர்ந்து தொட்ட பூமரம் மலர் மலராய் பொழியும்.
ஓகே.